ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போனா நண்பர்களே, ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தாரு. அவர் நேம் வந்து செல்வம் அண்ணா. அந்த செல்வம் அண்ணா கேட்டிருந்தாரு, தங்கச்சி நீங்கள் விபூதி சாப்பிட்டு ஒரு வீடியோஸ் போடுங்கன்னு கேட்டிருக்காரு. அந்த அண்ணாவுக்காக தான் வீடியோஸ் போட போகிறோம் நண்பர்களே. நான் வந்து திருநூறு திருநூறுன்னு தான் சொல்லுவோம், சில பேர் வந்து விபூதின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்காக விபூதி, அந்த அண்ணாக்காக நான் விபூதி சாப்பிட்டு வீடியோஸ் போட போகிறேன் நண்பர்களே. உங்களுக்கும் யாராவதுக்கும் இப்படி செய்யணும் மாட்டேன், இந்த அண்ணா சொன்ன மாதிரி விபூதி சாப்பிட்டு காட்ட சொன்ன மாதிரி உங்களுக்கும் ஏதாவது செஞ்சு காட்டணும் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ சிக்கிலேயே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு ஒரு அவங்களோட நேமை சொல்லி நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோஸ் போடுவேன் நண்பர்களே. யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நான் என்ன செய்கிறேன் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. விபூதி ஓகே, விபூதி சரியா? அது என்னடா, ஸ்ரீ ஆனந்த விலாஸ் பழனி என்று இருக்குது. ஓகேவா? இதுதான் திருநூறு பேக்கெட். பார்த்தீங்களா? உங்கள் ஊரில் திருநூறு பேக்கெட் எப்படி இருக்கும்? இப்படியா இருக்கும் உங்கள் ஊரில் திருநூறு பேக்கெட்? எங்கள் ஊரில் திருநூறு பேக்கெட் இப்படி தான் இருக்கும். ஓகே சரியா? இந்த இந்த கோப்பை தான் இதில் நான் கொட்ட போகிறேன். உடைக்காத பேக்கெட் தான். திருநூறு வந்து அவ அவ்வளோலாம் சாப்பிட மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் சாப்பிட்டு வீடியோஸ் போடுறேன். ஓகே, திருநூறு சாப்பிட்லாம். ஏன்னா திருநூறு வந்து ஐயர் வந்து கையிலே தருவாங்க சரியா? தரும்போது அதை நாங்கள் பூசி நெத்தியில் வச்சு போட்டு மிச்சத்தை வந்து வாய்க்கில் போடுவாங்க தானே. அந்த பழக்கம் எனக்கு கிடையாது. நான் அப்படியே கொண்டு போய் சவுத்துலேயே தடவி விட்டுருவேன். ஓகேவா? ஆனால் நீங்கள் கேட்டதுக்காக என்னால் முடிஞ்ச அளவு எதால் சாப்பிட கூடிய அளவு நான் சாப்பிட்டு காட்டுறேன். ஓகே, சாப்பிட போகிறேன். அச்சோ, நம்ம சோறு சாப்பிடவே பஞ்சு போடுவோம். இது என்னது? இது திருநூறு. சாலினி சாப்பிடு, சாலினி சாப்பிடு. இன்றைக்கு எனக்கு நல்லா தான் போகுது. ஐயோ, விபூதியில் வந்து கற்பூர வாசனை, அடுத்தது வந்து இல்லை கற்பூரவள்ளி, கற்பூர ஆ சாரி கற்பூர வாசம், ஊதுபத்தி வாசம், துளசி வாசம் எல்லாம் அடிக்குது நண்பர்களே. நல்லா டேஸ்டாக இருக்குது. திருநூறு வாசமே அந்த மாதிரி இருக்குது நண்பர்களே. ஒவ்வொரு ஒரு கோயிலையும் ஒவ்வொரு ஒரு வாசம் திருநூறு வந்து வாசமாக இருக்கும். ஆனால் இந்த இந்த திருநூறு வாசம் ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. சும்மாவே எனக்கு போகும் இன்றைக்கு போகுது திருநூறு சாப்பிட்டு.
அது வந்து மா மாதிரி இருக்கு ஓகேவா? மா எப்படி இருக்கும் கோதமா, அத மாதிரி மா மாதிரி இருக்கு ஓகேவா? திருநூறு சாப்பிடலாம். காரம் அந்த திருநூறு வந்து என்ன சொல்றது, சாமி இதுதானே, அதனால திருநூறு சாப்பிடலாம் நண்பர்களே ஓகேவா? பயமில்லாம சாப்பிடலாம். அதுவும் சோறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம். ஓகே, நம்மளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. நம்ம சொன்னதுக்காக நம்மளுக்கு எட்ட மாட்டேங்குது. சொன்னதுக்காக சாப்பிட்றேன்னா வீடியோஸை முழுசா பாருங்க நண்பர்களே. நீங்களும் இப்படி வந்து செய்யணும்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்காக நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் போடணும் நண்பர்களே. தான் நான் கேட்ட மாதிரி. ஓகே, ஒரு தரத்துலேயே வந்து அள்ளி வச்சுட்டேன் வாயில ஓகேவா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கசக்குது ஓகேவா? கசக்குது திருநூறு. இன்னும் கொஞ்சம் தான் கிடக்குது. இது ஒரு வாய் போட்டோன்னா சரி முடிஞ்சு. திருநூறு கொண்டதை முடிஞ்சு. ஓகே, சாப்பிட்டேன் நண்பர்களே. அண்ணா நான் சாப்பிட்டேன் திருநூறு ஓகேவா? கொஞ்சம் கசக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சாப்பிட்டு பழக்கம் இல்லை தானே எனக்கு. அப்போ நான் ஃபஸ்ட்டே சாப்பிட்றேன் திருநூறு, அதனால கொஞ்சம் கசக்குது, ஒரு மாதிரி இருக்குது வாய்க்கு. அப்படி என்னால நீங்கள் சொந்தக்கான வீடியோஸ் போடுறேன் ஓகேவா? இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுறேன். எனக்கு இப்போ என்ன நான் சாப்பிட இல்லை, காலையில் சாப்பிடாம தான் இதை சாப்பிட்றேன் ஓகேவா? இப்போ சாப்பிடும்போது எனக்கு ஏற்கனவே எனக்கு வயிற்றுல ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நான் திருநூறு சாப்பிட்டு இப்போ போயிட்டே என்ன நடக்க போகுது தெரியல நண்பர்களே. நீங்களும் இப்படி வந்து எனக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணுவேன். D D D D D. பாத்தீங்களா நண்பர்களே, திருநூறும் பூசியாச்சு, திருநூறும் சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து கர அது என்ன சொல்கிறது, எல்லாம் கலந்த கற்பூரம் ஊதுபத்தி அப்படியெல்லாம் கலந்த வாசம் வருது நண்பர்களே. ஆனால் வந்து மா மாதிரி தான் இருக்குது. வாய்க்குள்ள போட்டோன்னே கொஞ்சம் கசக்குது, சத்தி வார மாதிரி ஒமட்டுற மாதிரிலாம் இருக்குது ஓகேவா? ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அண்ணா சொன்னதுக்காக நான் வீடியோஸ் போடுறேன்.
பார்த்து முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு யாராருக்கு திருநூறு சாப்பிட்டு பழக்கம் இருக்கா? சில பேர் வந்து திருநூறு சாப்பிடுவாங்க, கற்பூரம் சாப்பிடுவாங்க. ஆண்டுட்டு நாக்கில் வந்து கற்பூரத்தை பற்ற வச்சு போட்டு அதை வந்து அதில் வந்து சத்தியம் பண்ணுவாங்க. நான் பார்த்துருக்கேன். அந்த கையில் வந்துட்டு கற்பூரத்தை வச்சு போட்டு இப்படி கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷமாக வச்சிருப்பாங்க. யாராவது போய் சொன்னால் தப்பு பண்ணால் கற்பூரத்துக்கு மேலே சத்தியம் பண்ணுவாங்க, ஊதுபத்திக்கு மேலே கையை வைப்பாங்க, கொண்டு போய் அந்த சூளத்துலேயே குத்துவாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்க, தீ குளிப்பாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இது வரைக்கும் நான் விரதம் கூட இருந்ததில்லை. சத்தியமாக நான் விரதம் கூட இருந்தது கிடையாது. ஆமாம், எல்லாரும் சொல்லுவாங்க விரதம் இருந்தது, நான் விரதமே இருந்தது கிடையாது. இது வரைக்கும் விரதம் இருந்தது கிடையாது. வருத்தம் வந்து சாப்பிடாம இருந்திருக்கேன், அது வந்து விரதம் மாதிரி வருத்தம் வந்து சாப்பிடாம இருந்திருக்கேன். ஆனால் இப்படி வந்து நான் இருந்தது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக திருநூறு சாப்பிட்றேன். எல்லாரும் கோயிலில் பார்த்துருப்பேன் தீர்த்தம் குடிப்பாங்க, தீர்த்தம் குடிச்சிருக்கேன். ஆனால் திருநூறு வந்து நிறைய பேர் கையில் கொட்டி ஐயர் கொடுக்கும்போது பூவெல்லாம் வச்சுட்டு திருநூறுலாம் பூசி போட்டு மிச்சத்தை வந்து வாய்க்கில் போடுவாங்க. நான் அப்படி கிடையாது. சந்தனம் இதெல்லாம் கிடந்தா அப்படியே கொண்டு செவுத்துல இல்லாட்டி யார்ட்டையாவது கொடுப்பேன், நீங்களே வச்சுங்க, இல்லாட்டி செவுத்துல கொண்டு அப்படியே தடவி விட்டுருவேன். சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் திருநூறு வந்து சாப்பிட உடம்புக்கு நல்லது, ஓகேவா? இப்போ ஏதாவது வந்து அந்த என்ன சொல்கிறது செய்வினைகள், அந்த ஏதாவது ஒன்று இருந்து செய்வினைகள், அந்த வந்து உடம்பு வந்து ஒரு மாற்றமாக இருக்கும்போது அந்த பேய் பிடிச்சி அப்படி திருநூறு சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் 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 இதாக இருக்கும் நண்பர்கள். அதுக்கு தான் திருநூறு சாப்பிட்றது. நீங்களும் திருநூறு சாப்பிட்டு நீங்களும் திருநூறு சாப்பிட்டு பழக்கம் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்படி வேற ஏதாவது புதுசு புதுசாக செய்யணுமாண்டா அதுக்கும் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நான் உங்களுக்காக கண்டிப்பாக செய்வேன் நண்பர்களே. செல்வமண்ணா முக்கியமாக உங்களுக்காக தான் நீங்கள் கேட்டதுக்காக இந்த வீடியோஸ் போ போட்டான்னா வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் என்ன எதுவும் பண்ணணும்னா அந்த வீடியோஸு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் செய்கிறேன்னா. ஓகே நண்பர்களே, யாராவது ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.